Hi friends, this video sponsored by buymote. Buymoteல் உங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்கள் குறைந்த விலையில் வாங்கிக்கலாம். இதோட நான் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கிடைக்கும். Welcome kit இருக்குது, அதுலேயும் 20க்கும் மேற்பட்ட பொருட்கள் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோக்குள்ள நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இந்த கனமழையால் வந்து பார்த்திங்கன்னா அரையாண்டு தேர்வு வந்து தள்ளி போச்சு. அந்த தேர்வு இன்றைக்கி தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பள்ளி மாணவ மாணவிகளுக்கான அரையாண்டு தேர்வு கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி முதல் தொடங்கி நடந்து வருகிறது. கடந்த 12ஆம் தேதி மழை காரணமாக சென்னை உட்பட்ட பல மாவட்டங்களில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு ஆங்கில தேர்வு நடத்த முடியாமல் போனது. இந்நிலையில் 6, 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு 12ஆம் தேதி நடத்த முடியாத ஆங்கில தேர்வை நாளை டிசம்பர் 21ஆம் தேதி நடத்துமாறு பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் மாநில பாடத்தில் மெட்ரிக் மற்றும் ஸ்டேட் போர்டு பயிலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான அரையாண்டு தேர்வு கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி முதல் தொடங்கி நடந்து வருகிறது. ஆனால் பெஞ்சல் புயல் மழையால் கடந்த 12ஆம் தேதி சென்னை, செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, தூத்துக்குடி, விழுப்புரம், நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்பட சுமார் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. அந்த நாளில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கு ஆங்கில தேர்வும் +1 மற்றும் +2 வகுப்புகளுக்கு சில பாடங்களுக்கான தேர்வும் நடத்த முடியாமல் போனது. அந்த தேர்வு எப்பொழுது ஜனவரியில் நடத்தப்படுமா அல்லது டிசம்பரில் நடத்தப்படுமா என்ற எதிர்பார்ப்பு மாணவர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் இருந்து வந்தது. இந்த நிலையில் அது தொடர்பான அறிவிப்பை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி தொடக்க கல்வித்துறை அனைத்து மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் 6, 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கடந்த 12ஆம் தேதி கனமழையால் விடுமுறை விடப்பட்டு நடத்த முடியாமல் போன அரையாண்டு தேர்வை வருகிற சனிக்கிழமை, அதாவது 21/12/2024 நடத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 6, 7, 8ஆம் வகுப்புகளுக்கு மட்டும் சுற்றறிக்கை வாயிலாக அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் பிற வகுப்புகளுக்கும் வாய்மொழி வாயிலாக உத்தரவு வழங்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வரும் டிசம்பர் 24ஆம் தேதி முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரை அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அரையாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடுமுறை மழை பாதித்த மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கும் பொருந்தும். எனவே அப்பள்ளிகளில் ஒத்திவைக்கப்பட்ட அரையாண்டு தேர்வுகளை ஜனவரி 2 முதல் 10ஆம் தேதி வரை நடத்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வி இயக்குனர் கண்ணப்பன் உத்தரவிட்டிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம அந்த எக்ஸாம் டேட் குறித்த அப்டேட்டை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.